ஹாய் மக்கள்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து ராம்நாட்டுக்கு கிளம்பிட்டேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய laptop பில் வந்து ஸ்பேஸ் வந்து பத்த மாட்டேன்னு சொல்லுது. எடிட் பண்ணுறதுக்கு வந்து அப்படியே லைட்டாக ஹேங் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஹேங் ஆகலை, பட் எனக்கு ஒரு ஃபீலிங். ப்ளஸ் என்னோடய ஸ்டோரேஜ் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் வந்து சுத்தமாக இல்லை. ஸோ அதனால் என்னென்னா, ராம்நாட்டில் போயிட்டு ஒன் டிபி ஹார்ட் டிஸ்க்கு இன்ஃபில்ட்டாக உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராம்நாட்டுக்கு போயிட்டுருக்கேன். போகலாம் மக்கள்ஸ். இப்போ என்னோடய laptop பில் எஸ்எஸ்டி கார்டு போடுறதுக்காக ராம்நாட்டுக்கு என்ஆர் இன்ஃபோடெக்கு வந்திருக்கேன். இது வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு இடத்துல இருந்துச்சு, இப்போ வந்து வேறு இடத்துல இருக்குது. ஸோ அந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சி வந்திருக்கேன். என் பின்னால் பாருங்களேன், சூப்பரான ஒரு குளம் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இது என்ன ஏரியான்னு எனக்கு பேர் தெரியலை. நான் மேலே போயிட்டு பேரெல்லாம் கேட்டுட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ என்ஆர் இன்ஃபோடெக் செருப்பை கழட்டிட்டு தான் போகணுமோ?
அந்த கழட்டி தான் போட்டிருக்கு, அதனால கழட்டி போட்டிருக்கேன்.
ஸோ நேராக உள்ளே ஓப்பன் பண்ணிட்டு போயாச்சுங்க. போனோடனே ரெண்டு பக்கத்துமே பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்டம் ரிலேட்டடான எல்லா விஷயங்களுமே இருந்துச்சு. ஸோ மக்கள்ஸ், அந்த என்ஆர் இன்ஃபோடெக்கு வந்து வந்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சிஸ்டம் ரிலேட்டடாக, அப்புறம் வந்து சிசிடிவி கேமரா ரிலேட்டடாக எல்லாமே இருக்குது. உண்மையை சொல்கிறேன், இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இங்கே வந்த உடனே ஒரு ஆஃபர் ஒன்று நான் பார்த்துருந்தேன். என்ன அப்படின்னா, பதினோராயிரம் ரூபாய்க்கு ஐ த்ரீ கான்ஃபிகரேஷனோட ஒரு சிஸ்டம் ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ கம்ப்யூட்டர் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற எல்லாத்துக்குமே அவங்களுடைய கனவை நிறைவேற்றுறதுக்கு இந்த ஒரு ஆஃபர் பெஸ்ட்டு ஆஃபராக இருக்கும். ஸோ ராம்நாட்டில் தான் இந்த ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். இதோட பேர் என்ஆர் இன்ஃபோடெக். ஸோ நான் எதுக்காக வந்தேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் என்னுடைய laptop கொஞ்சம் ஹேங் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரேஜ் பத்தலை அப்படிங்கிறதுக்காகவும் அப்படியே ஒரு ஒன் டிபி ஹார்ட் டிஸ்க் மாட்டிடலாம், அதோட சேர்த்து அப்படியே ஒரு எயிட் ஜிபி ரேமும் மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே நம்மளுக்கு என்ன கான்ஃபிகரேஷன் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிகிட்ருக்காரு. இவர் தான் இந்த கடைக்கு ஓனர். ஸோ இவர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா ரொம்ப வருஷமாக இதே தொழிலில் இருக்கார். ஸோ அது மாதிரி இவர் என்ஆர் இன்ஃபோடெக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு youtube channel வச்சிருக்காரு. இவர் எது பண்ணாலும் அதை உடனுக்குடனே அதில் அப்டேட் பண்ணிட்டு இருக்காரு. வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய laptop புக்கு பின்னால் வந்து ஸ்க்ரூல்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் கலட்டி பிரிச்சாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன் டிபிக்கான எஸ்எஸ்டி ஃபில் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு எயிட் ஜிபி ரேமும் இன்சர்ட் பண்ணியாச்சு. ஏன்னா ஏற்கனவே இதில் வந்து எயிட் ஜிபி ரேம் தான் இருக்கும். ஸோ நம்ம எடிட்டிங் பண்ணுறதுனால நம்மளுக்கு எயிட் ஜிபி மட்டும் போதாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டோட்டலாக ஒரு சிக்ஸ்டீன் ஜிபி வர்ற மாதிரி நம்ம இதில் வந்து இன்ஃபில் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட எட்டாயிரம் வந்துருச்சு. So one T B hard disc கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வருது. இது ஒரு மூவாயிரரூபா, ஆக மொத்தம் எட்டாயிரரூபா வந்துருச்சு. ஸோ இந்த எட்டாயிரரூபா செலவழிச்சா தான் இப்போதைக்கு என்னால் வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஒரு பக்கம் டீ இவ்வளோ செலவழிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன வருத்தம் இருந்தாலும், ஸோ நம்மளோட பொழப்பு அதுதான் அப்படிங்கிறனால எப்படினாலும் சம்பாரிச்சிட போகிறேன். ஸோ அப்படிங்கிறனால கண்டிப்பாக அதை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட சொல்லியாச்சு. ஸோ அது மாதிரி இப்போ வந்து அந்த என்ஆர் இன்ஃபோடெக்குக்கு மாடிக்கு வந்து நடந்து வந்தேன். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும், மாடிக்கு வந்து நடந்து வந்திருப்பேன். இங்கே ஃபுல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா லேப்டாப்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ காமிக்கிற பாருங்க, பார்த்தீங்களா? இங்கே ஃபுல்லாமே டெல்லு, அது மாதிரி கேலக்ஸி புக்கு, ஸோ சாம்சங்கோடது, ஸோ எல்லா laptop புமே இங்கே வச்சுருக்காங்க. அது மாதிரி நம்ம வச்சுருக்க ஆசஸ் laptop வச்சுருக்காங்க, விவோ புக் வச்சுருக்காங்க, ஸோ லெனோவோ வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. அது மாதிரி எல்லோரும் நினச்சிருப்பீங்க இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, ஒரு வீடியோ எடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அது மாதிரி பிரிண்டருமே இவங்க வந்து கொடுக்குறாங்க. நாங்கள் ஏற்கனவே கடை வச்சுருக்கும் போது நான் பிரிண்டர் தான் எடுத்திருந்தேன் கெனானில். ஸோ நல்லாவே இருந்துச்சு இவங்ககிட்ட. G three double seven zero. So நல்லாயிருக்கு அந்த பிரிண்டரு. ஸோ laptop பேக் எல்லாமே வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்டம், அது மாதிரி வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஒரு சில அக்சசரிஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த கடையில் இவ்வளோ தான் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மட்டும் வந்து இன்சர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மக்கள்ஸ், இப்போ ராம்நாட்டுக்கு போயிட்டு நான் என்னோடய சிஸ்டத்துக்கு ரேமும் எஸ்எஸ்டியை மாற்றிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் வேலை இருந்தனால நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஐம்பத்தி நாலு ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஸோ என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து இப்போ தான் சிஸ்டத்தை இங்கே போட்டு செக் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேக் கேமராவில் காமிச்சிட்டு நான் உங்களுக்கு அதோட ரிவ்யூவை, உண்மையான ரிவ்யூவை நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இது என்னோடய laptop. எந்த ஒரு சார்ஜரும் கனெக்ட் பண்ணலை. முன்னெல்லாம் நம்ம சார்ஜர் கனெக்ட் பண்ணிவிட்டு, இது வந்து four K video, இதெல்லாம் முன்னே சார்ஜர் கனெக்ட் பண்ணாமல் நம்ம லோட் பண்ணோம் அப்படின்னா, ஆன் பண்ணோம் அப்படின்னா பயங்கரமாக ஹேங் ஆகும், ஒரு மாதிரியாக ஜர்க் ஆகும், சக்கு சக்குன்னு ஜர்க் ஆகி தான் ஓடும்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு. கரெக்டாக டைம் ஈவினிங் அஞ்சு மணி. இப்போ நான் கிளம்புறேன் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து ஆட்டுக்கிடா போட்டாங்க.
சில நேரம் ஓடாத அப்படியே ப்ளே ஆகி ஒரு மாதிரியாக சுற்றிட்டே நிற்கும்.
எங்கள் ஊர் சின்ன ஊர் தான், நினைக்கிற அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஆட்டுக்கிடா இருக்காது, ரொம்ப சூடாக தான் இருக்கும்.
ஆனால் இப்போது அந்த ரேமும் இது மாற்றுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சார்ஜருமே யூஸ் பண்ணாமல் சூப்பராக நீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு ஸ்மூத்தாக ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆனால் நான் வந்து சாப்பிட்றேன். என் பையனுக்கு அம்மா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு செலக்ட் பண்ணி.
ரெண்டரோட டைமிங்குமே வந்து குறைஞ்சிருக்கு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு எடிட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரரூவா செலவு பண்ணி நான் மாற்றினேன். அதுக்கப்புறம் தான் என் ஃப்ரெண்டுகிட்ட வந்து கேட்டேன். ஸோ என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ என்னட்ட ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மாற்றிருக்கலாமாடா அப்படின்னு இப்போ சொல்கிறான் மனுஷன். நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் அடித்து கேட்கும்போது கொஞ்சம் வேலையாக இருந்துட்டாப்புல. சரி ஓகே, நோ ப்ராப்ளம், அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் என்னோடய மனசுக்கு திருப்தியாக இந்த ஒர்க்கு வந்து இருக்கனால நான் இனிமேல் வந்து எடிட்டிங் பண்ணுற விஷயமும் சரி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மற்ற எடிட்டிங்லாம் பண்ணுறேன், இதோட ஹை குவாலிட்டியான வீடியோலாம் போட்டு எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கும் கொஞ்சம் எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறனால என் மனசு நிம்மதியாக நிம்மதியாக இருக்குது. உண்மையிலுமே வந்து நான் கிட்டத்தட்ட எட்டாயிரரூவா செலவழித்தது எனக்கு வந்து ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ இருக்குது, அந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.